நம சிவாய, சிவாய நம. நல்லம்பாக்கம் சிவன் கோவில். நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவில் மலை அடிவாரத்தில் முருகப்பெருமான் வள்ளி தேவயானையோட பிரதிஷ்டை. இன்று கிருத்திகை, நாளைக்கும் செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வள்ளி தேவயானையோட பிரதிஷ்டை செய்கிறோம். அனைவரும் வந்து நம்ம முருகப்பெருமானுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய. இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, நம்மளுடைய முருகன் கோவில் ஒரு வித்தியாசமாக அமைஞ்சிருக்குது. ஏன்னா அந்த வித்தியாசமானது வந்து ஒரு பிரம்மாண்டமாக அந்த இடத்துல அமைஞ்சு, எப்படின்னா வச்சுக்க, இன்னைக்கு கிருத்திகை, அந்த கிருத்திகை நாளைக்கு பாதி நாளில் வர இருக்கும். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்தது. நம்ம அந்த நேரத்தில் நம்ம வைக்கிறோம். எப்படி சொல்றதுன்னா, அந்த நட்சத்திரம்லாம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து உகந்தது. ஸ்டார் முருகப்பெருமானுக்கு வந்து ரொம்பவே உகந்தது. அவருடைய அந்த பிடிமானத்தில் இருக்கும் அந்த நட்சத்திரம்லாம். அந்த நட்சத்திரத்தை நம்ம பீடமாக அமைச்சு இந்த இடத்துல முருகப்பெருமானுக்கு ஒரு ஆலயத்தை கொண்டு வரோம். அதுதான் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்கள். நம்ம அதை போய் பார்க்கலாமா? ஓம் நம சிவாய, சிவாய நம. ஒரு ஜோதி ரூபமாக, ஒரு அக்னி ரூபமாக பிறந்தவர் முருகப்பெருமான். அவர் வந்து ரொம்ப ஒரு ஒரு இந்த உலகத்துக்கே ஒரு வித்தியாசமான ஒரு கடவுள். ஏன்னா நம்மளுக்கு தமிழாக கொண்டவர். நம்மளுடைய பேச்சு வார்த்தைகள் அனைத்தும் அவர் கடவுளாக அதில் வைக்கின்றார். அதான் முருகப்பெருமான். கார்த்திகை பெண்கள் அவர் முருகப்பெருமானை வளர்க்குறாங்க. அது அவருடைய தாயை வந்து தாயாக நினைத்து நட்சத்திரமாக மாத்துறாரு. அதுதான் அவருடைய ஒரு இதுல நட்சத்திரமா ஸ்டாராக மாத்துறாரு. அவருடைய அந்த நட்சத்திரத்துடைய ஸ்பெஷலே அதுதான். அதுவே அவருடைய தாமரையில உட்கார்றாரு. நம்மளுடைய ஆலயத்தை வந்து பொறுத்தவரையுமே ஸ்டாராக அமைச்சு, கிருத்திகை என்பது ஒரு ஸ்டார், கிருத்திகை என்பது ஒரு நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய உகந்த நாள். அந்த நாள்ல வந்து நம்ம ஸ்டாராக அந்த பீடத்தை அமைச்சு வழிபாடு கொண்டு வரோம். அனைவருமே சரி, இந்த முருகப்பெருமானுடைய தரிசனத்தை.